ஓம் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை எப்போதும் பின்னோக்கி இருக்கிறதா என சிந்திக்கிறாய். உன் முயற்சிகள் பலன் தரவில்லை என்றால் கவலைப்படாதே. ஒவ்வொரு முயற்சியும் உன்னை வலிமையானதாக மாற்றும். முன்னேற்றம் உடனடி எனில் முக்கியமல்ல, மனமுறுதி முக்கியம். வாழ்க்கை ஒரு மரம் போன்றது. விதை உடனே பழமாகி விடுவதில்லை. நீ பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் வளர்ந்தால்தான் உண்மையான பலன் கிடைக்கும். வாழ்க்கையில் பொறுமை மிக முக்கியம். சிறிய முயற்சிகள் ஒருங்கிணைந்தால் பெரிய வெற்றியை தரும். உன் மனதை கட்டுப்படுத்தும். உணவிலும் உறக்கத்திலும் செயலிலும் தியானம் செய். ஒருவன் தன்னை கட்டுப்படுத்தினால் உலகம் அவனை கட்டுப்படுத்த முடியாது. தன் எந்திரம் என்பது நமது வாழ்க்கையின் சக்தியை தரும். தவறான ஆசைகளும் பழக்கங்களையும் ஒழித்து மனதை தூய்மையாக்க வேண்டும். பயத்தை எதிர்கொள். தோல்வி என்பது தோற்கடிக்கப்பட வேண்டிய தண்டனை அல்ல, அது ஒரு படிக்கட்டு. பயம் உன்னை தாழ்வாக்குவது இல்லை என்றால் நீ எந்த சூழ்நிலையிலும் வெற்றி பெற முடியும். தைரியம் வளர்ந்தால் எந்த சவாலும் சந்திக்க முடியும். தோல்வி என்பது சிந்தனை மாற்றும் ஒரு வாய்ப்பு. உன் வாழ்க்கையை பிறருக்கு உதவிகரம் நீட்டுவதில் செலவிடு. பிறரை உதவும் போது உனக்கே உண்மையான சந்தோஷம் வரும். கருணை மனதை உயர்த்தும். அன்பும் உதவியும் நிஜ வாழ்க்கை தரும். மற்றவர்களுக்கு உதவுவது உன் உள்ளத்தின் வெளிப்பாடு. இதே உனக்கு உண்மையான சந்தோஷத்தை தரும். நம்பிக்கையும் பொறுமையும் மிக முக்கியம். கடவுள் உன் முயற்சிகளை காண்கிறார். நீ முயற்சிக்கிறாய் என்றால் அவர் உடனே உன்னை வழி நடத்துவார். வாழ்க்கையில் ஏதாவது சிக்கல்கள் வந்தால் மனதை கவலைப்படாமல் வைத்துக்கொள். ஒவ்வொரு சிக்கலும் உன் வலிமையை வளர்க்கும் ஒரு பாடம். நேர்மையுடனும் நேர்மையான செயல்பாடுகளும் வாழ். பொய் சொல்லும் பழக்கம் நம்பிக்கையை அளிக்கும். நேர்மையான செயல் உன் மனதை சாந்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரப்பும். நல்ல குணங்களை வளர்த்து தவறான பழக்கங்களை ஒழித்து வாழ்க்கை உயர்ந்த முறையில் நடத்து. நீயும் எனது பக்தனாக இருக்கிறாய். மனதை தூய்மையாக்கி செயல்களில் நேர்மையாக அன்புடன் நிரம்பியவனாக இரு. இதுவே உன்னுடைய வாழ்க்கையின் உண்மையான வெற்றி. இனி நீ பொறுமையும் நம்பிக்கையும் தைரியம் கொண்டே நடப்பாய். எதிர்காலம் உனக்கே இணைந்தது. ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியாக மாற்றும். உன் மனதில் திருஷ்டியாக வரும்போது கவலைப்படாதே. அவை உனக்கு வலிமையை கற்றுக் கொடுக்கும் பாடங்கள். உன் மனதை கட்டுப்படுத்த ஆர்வம் நம்பிக்கையும் கொண்டு செயல்படு. மனச்சோர்வு வந்தால் தியானம் செய். தியானம் உன் மனதை அமைதியாகவும் தெளிவுடனும் நிரப்பும். நம் வாழ்க்கையில் சவால்கள், தடைகள் அவசியமானவை. அவைகள் இல்லையெனில் நீ உண்மையான வலிமையை அறிய முடியாது. அவைகளை எதிர்கொண்டு சாதிப்பவரே உண்மையான வீரன். நீ துணிச்சலுடனும் அன்புடனும் நடந்து மனதை தூய்மையாக்கி செயல்பட்டு பிறர்க்கு உதவி செய்யும் வழியில் இரு. என் அன்பு குழந்தையே, நீ மனதை தூய்மையாக்கி தன்னியந்திரம் கொண்டு நடப்பாய் ஆயின் எந்த தோல்வியும் உன்னை தாழ்வாக்க முடியாது. உனது வாழ்க்கை ஒளி பரப்பும் ஒரு விளக்கை போல் மாறும். பிறரை உனது உதவியால் காத்து அன்புடனும் கருணையுடனும் நடந்து மனதை உயர்த்தி செயல்களை நேர்மையுடன் நடத்துவாய். உனக்கு சந்தோஷம், வெற்றி, மனநிலை அமைதி வேண்டும் என்றால் பொறுமை, நம்பிக்கை, தைரியம், தன்னியந்திரம், நேர்மை, கருணை இதுவே உன்னை உயர்வாக்கி கொண்டே செல்லும். உண்மையான பாதை. இந்த பாதையில் நிலைத்திரு. அன்புடன் செயல்பட்டு மனதை தூய்மையாக்கி எந்த தோல்வியும் சந்திக்க தயங்காதே. நீ உண்மையான வெற்றியை அடைவாய். என் அன்பு குழந்தையே, என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னுடன் இருக்கும். நீ முயற்சி செய்யும் போது, மனதை தூய்மையாக்கும் போதும், மற்றவர்களுக்கு உதவும் போதும் உன்னுடைய சக்தி உன்னுடன் இணைந்து உன்னை முன்னேற்றும். இந்த வாழ்க்கையின் பயணத்தின் உறுதியாக நடந்து மனதை வலிமையுடன் கட்டுப்படுத்த உன் உள்ளம் உயர்ந்த குணங்களை நிரம்பி உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிக்கும்.
நீ எப்போதும் நினைவில் வைக்க வேண்டியது மனதை தூய்மையாக்கவும் செயல்களில் நேர்மையாக இரு. பயத்தையும் சந்தேகத்தையும் வென்று நடப்பதும் பிறரை நேசித்து உதவுவதும் தான் வாழ்க்கையின் உண்மையான வெற்றி. நீ இதை பின்பற்றினால் உன் வாழ்வு ஒளியுடனும் ஆனந்தத்துடனும் நிரம்பும். என் அன்பு குழந்தையே, அனைவரும் முருகப்பெருமானை வணங்கி அவருடைய ஆசிர்வாதத்தை அனைவரும் பெறுவோம். ஓம் சரவண பவ.